அன்பார்ந்த MANGO FOOD TEAM viewers அனைவருக்கும் எங்களது MANGO FOOD TEAM சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பெரியார் நகரில் திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா, அதுவும் திருவள்ளுவர் திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது விழாவாக இன்று மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்கு தலைவர் ராஜேஷ் அவர்கள் வரவேற்புரை அளித்து அனைவரையும் வரவேற்று சிறப்பாக பேசி முடித்தார்கள். அதற்கு பிறகு தேசிய கொடியை ஈரோடு நடுநகர் அரிமா சங்கத்தின் முன்னாள் தலைவர் கே ராமசாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மிகவும் சிறப்பாக பணியாற்றினார்கள். அதன் பிறகு பெரியார் நகர் பகுதி வாழ் குழந்தைகளின் வரவேற்பு நடன நிகழ்ச்சியும் பாடல் நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன் பிறகு பெரியார் நகர் பகுதியில் பத்தாவது பனிரெண்டாவது படித்து சென்ற வருடம் தேர்வெழுதி மதிப்பெண் வாங்கியவர்களில் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு சான்றிதழும் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டன. முதல் பரிசாக மூவாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ஆயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டன. இவை அனைத்தும் நமது சிறப்பு விருந்தினர்களின் மூலம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு இன்றைய சிறப்பு பேச்சாளர் ரொட்டேரியன் கே வல்லப்தாஸ் அவர்கள், இவர் ஜேசிஐ இந்தியாவின் தேசிய தலைவராவார். அதே சமயம் ஜேசிஐயின் பிதாமகன் மற்றும் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் ஆளுநரும் ஆவார். இவர் ஒரு வழக்குரைஞரும் கூட. இன்று அவர் தனது சுதந்திர தின சிறப்புரையில் அவர் சிறுவயதில் இருந்தபொழுது இந்த சுதந்திரம் கிடைத்ததை எண்ணி பெருமைப்பட்டு மிகவும் அதை பற்றிய விளக்கங்களோடு சிறப்பானதொரு உரையாற்றி அனைவரையும் இந்த சுதந்திரம் வெறும் அனுபவிப்பதற்கு மட்டும் அல்ல, அதன் மூலம் நாம் என்ன கற்றுக்கொண்டோம், நாம் பிறருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக எடுத்துரைத்து அருமையாக சிறப்புரையாற்றி அமர்ந்தார்கள். அதன் பிறகு நாற்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் பிரவீணா சந்திரசேகர் அவர்களும் பகத்சிங் அவர்களை பற்றி ஒரு சிறப்புரையாற்றி அமர்ந்தார்கள். பின்னர் அனைவருக்கும் நினைவு பரிசுகளும் பொன்னாடைகளும் பொருத்தி கௌரவிக்கப்பட்டன. அதன் பிறகு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கடைசியாக நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் திரு ஏ எஸ் யோகநாத் அவர்கள் அனைவருக்கும் நன்றியுரை கூறி நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நிறைவு செய்தார்கள். அதன் பின்பு இன்று திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் சார்பாக மதியம் ஒரு மணிக்கு சாஸ்திரி நகரில் அமைந்துள்ள நெறி ஃபவுண்டேஷன் நெறி தர்மம் இல்லம் என்னும் இல்லத்தில் வசிக்கும் நாற்பது முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அவர்களும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் சார்பாக தலைவர் கே ராஜேஷ் அவர்கள், துணைத் தலைவர் சி மாணிக்க சுந்தரம் அவர்கள், செயலாளர் ஏ எஸ் யோகநாத் அவர்கள், பொருளாளர் பி கண்ணன் அவர்கள், உப செயலாளர் திரு பழனியப்பன் அவர்கள், உப பொருளாளர் திரு என் திருஞான சம்பந்தன் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் K Velmurugan, R Anjala Baby, திருமதி ஸ்ரீ எஸ் ஸ்ரீதேவி, திருமதி we Sudha ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் மன்றத்தின் கௌரவ ஆலோசகர் என் கனகாம்பாள் அவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சி ஐம்பத்தி இரண்டாவது நிகழ்ச்சியாக திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் சார்பாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இனி வரும் காலங்களில் இன்னும் சிறப்பாக கொண்டாட இருக்கிறார்கள். வரும் காலங்களில் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினம் ஆகிய சிறப்பு நிகழ்ச்சிகளை நாம் நமது மேங்கோ ஃபுட் டீமில் கண்டுகளிக்கலாம். நேயர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எங்களுடைய இந்த மேங்கோ ஃபுட் டீம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் எங்களது மேங்கோ ஃபுட் டீமின் சார்பாக அஹ், ஒரு மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மேங்கோ ஃபுட் டீம் நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை மறக்காமல் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நேயர்களே.